பழக்கப்பட்ட பாதையில் இப்போ பயணம் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா குரு உங்களுக்கு எட்டில் இருக்கிற வரைக்குமே கொஞ்சம் சூதானமாக இருக்க வேண்டிய நேரம் தான். மெயினாக கொடுக்கல் வாங்கல, இப்போ பணம் வாங்கி கொடுக்கல கொடுக்கல எனக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னா நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்குறதுக்கு கம்முனு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே கெட்ட பேரோட போயிடலாம். மொத்தத்தில் உங்களுடைய பாதை இது கொஞ்சம் பழக்கப்படாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பார்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாவது சுகஸ்தானத்துக்கும் அஞ்சாவது ஸ்தானம் இன்னைக்கு சொல்லக்கூடிய கட்டன்றது புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் அவர் ஆட்சியாக இருக்கிறார். இது எந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளார கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவார். எனக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வாரிசு தான் இருந்ததுங்க, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக கொடுத்துருவார். இல்லை எனக்கு ஆண் இருக்குது, எனக்கு ஆசைக்கு பெண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுத்துருவார். இல்லை எனக்கு ரெண்டுமே நல்லா இல்லைன்றீங்களா, உங்கள் சுய ஜாதகம் அஞ்சாம் இடத்துல புத்திர தோஷம் இல்லை, திசா புத்தி நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போதுக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவார்.